வணக்கம். முல்லைப்பாட்டினுடைய நிறைவு பகுதி. ஆஹ் தலைவன் போரை வெற்றிகரமாக முடித்து வெற்றியோடு மீண்டு திரும்ப வர ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா அவளுடைய காதுகள்ல ஹம்செவியில் ஆஹ் அந்த இது விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்தது இல்லையா? அவளுடைய அழகிய செவிகள்ல ஆஹ் ஆலின அந்த குதிரைகளுடைய குளம்படி ஓசை, தேர் வரக்கூடிய தேரினுடைய குளம்படி ஓசை கேட்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு அதோட முடிச்சோம். சரி, இப்போ இவ தலைவன் திரும்ப வரான். அவனுக்கு பாசறையிலிருந்து பாசறையில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு தலைவனுடைய தலைவியுடைய நினைப்பே இல்லை. ஆனால் திரும்பி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தோணும் பொழுது அவளுடைய நினைவு அதிகமாக வர விரைந்து வருகிறான். ரொம்ப வேகமாக அவன் வந்து கிளம்பி வரான் அப்படிங்கிறது தான் இந்த காட்சி சொல்லுது. வென்று பிறர் வேண்டு புலம் கவர்ந்த, பிறரை வென்று, தான் யார் மேல் பகை செலுத்தினானோ அந்த பகைவர்களை வென்று அவனுக்கு எவ்வளவு நிலம் தேவையாக இருந்ததோ அதையெல்லாம் கவர்ந்து கொண்ட பிறகு ஈண்டு பெரும் தானையோடு, தனக்கு வெற்றியை தேடி தந்த மிகப்பெரிய அந்த படையோடு விசயம் வெல்கொடி உயிர். இப்போ வெற்றியை ஈட்டி விட்டான் அப்படிங்கிறதுனால அவனுடைய தேரின் மேல, அந்த வெல் போர் தேரின் மேல பெரிய அவனுடைய வெற்றி கொடி பறக்கிறது. விசயம் வெல்கொடி உயரி, அதை உயர்த்தி இன்னும் உயர்த்தி கட்டி அது நன்றாக காற்றிலே பறக்க, அந்த கொடி பற படபட என்று பறக்க அவன் வந்து வல நேர்வு வெற்றியை ஈட்டி கொண்டு வந்தவனாக வயிறும் வளையும் ஆர்ப்ப. வயிறு அப்படின்னா கொம்பு வாத்தியங்கள், வளை அப்படின்னா சங்கு, சங்கு வாத்தியங்களும் கொம்பு வாத்தியங்களும் வெற்றி முழக்கம் இட அவன் திரும்பி வருகிறான். இப்ப ஊருக்கு திரும்ப வரான். அந்த கொம்பு இவன் பாசறை விட்டு கிளம்பி வரும் பொழுது கொம்பு வாத்தியங்களும் சங்கு வாத்தியங்களும் சங்கும் முழங்க, அது ஒரு மங்கள சின்னம், வெற்றி சின்னம் இல்லையா, அப்படி முழங்க அவன் திரும்ப இப்ப கிளம்பி வரான். இப்ப இது வரைக்கும் அவன் வெற்றி பெற்றதனுடைய காட்சியை சொன்னார். அடுத்து அவன் தாண்டி வரக்கூடிய நிலத்தை பற்றிய வர்ணனை தான் முல்லை நிலத்தினுடைய வர்ணனை. ரொம்ப அழகான வர்ணனை. முல்லை நிலம் எப்படி இருக்கிறது, அவன் வரக்கூடிய வழி ஃபுல்லாவே முல்லை நிலமாவே இருக்கு. இந்த முல்லை நிலத்தை தாண்டி அவன் தலைவியை வந்து அடைகிறான். அடுத்து வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு வரி ஆஹ் முல்லை நிலத்துடைய காட்சியை. அப்ப வர வழியில பார்க்கக்கூடிய காட்சிகளும் அவளுடைய நினைப்பை மிகுவிக்கவனவாக அவை இருக்கின்றன. இதுதான் இந்த பாட்டினுடைய அழகே. அவன் வர வழியில அவன் அவன் எந்த நிலத்துல வேணுமானாலும் வந்திருக்கலாம். அவன் வந்து பாலை நிலத்து வழியா கூட வந்திருக்கலாம், குறிஞ்சி நிலமாக கூட வந்திருக்கலாம், நெய்தல் இருந்திருக்கலாம், எது வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பாடல் முல்லைத்திணைக்குரிய பாடல். அப்ப அவன் திரும்ப வரும்பொழுது அவன் பார்க்கிற காட்சிகள் எல்லாமே முல்லையினுடைய காட்சிகளாகவே. காடு, அதுவும் மழை பெஞ்ச காடு எப்படி இருக்கும் இல்லையா, மழை பெஞ்ச காடு இன்னும் அழகா இருக்கும். அப்ப அந்த அழகான காட்சிகள் அவளை நினைவூட்டுவனவாகவே அவளுக்கு இருக்கின்றன, அவனுக்கு இருக்கின்றன. அதுதான் இந்த இந்த பாடலாசிரியருடைய அழகே அதுதான். ஐர செறி இலை காயா அஞ்சனம் மலர. ஐர அப்படின்னா நுண்மணல்.
காட்டுல அந்த நுண் மணல் கீழே பறந்திருக்கிறது. அந்த நுண் மணலுக்குள்ள அதுக்கு இங்க வளர்ந்திருக்கக்கூடிய செறி இலை, சிறிய இலைகளை உடைய காயா. காயா அப்படின்னா காயாம்பூ, நல்ல ஒரு நல்ல டீப் ப்ளூல மலரக்கூடிய காயாம்பூ வண்ணம், நம்ம வந்து கண்ணனுக்குரிய வண்ணனாக வண்ணமாக சொல்லப்படுவது. இதுவும் பாருங்க ஒரு குறியீடு தான். ஏன்னா முல்லை நிலத்தினுடைய தெய்வம் மாயோன் திருமால். திருமாலுடைய நிறம் வந்து கருமை நிறம். ஏன்னா நிறைய மழை பாடல் மழையை பார்த்தோம், திருமாலுடைய வண்ணம் கொண்டு மழை மேகம் எழுந்தது அப்படின்னு. இப்போ அந்த ஆழிமழை கண்ணாலையும் அப்படிதான், அவனுடைய நிறம் கருமை நிறத்தோடு தான் எழுந்தது அப்படின்னு. அப்ப இங்கே செரியிலை காயா அஞ்சனம் மலர, சிறிய இலைகளை உடைய காயாம்பூக்கள், சிறிய இலைகளை உடைய மரங்களில் மலர்கின்ற காயா என்கிற அந்த அஞ்சனம். அஞ்சனம்னா மை தீட்டிய நிறம் போல, அஞ்சனம்னா கண்ணுல வச்சுக்கிற மைக்கு தான் அஞ்சனம் அப்படின்னு பேரு. இங்க வந்து அந்த காயாம்பூக்கள் கொத்து கொத்தாக மலர ஆரம்பிக்கின்றன. முறி இனர் கொன்றை நன் பொன் கால, இது பெரும்பாலும் சரக்கொன்றையா இருக்கலாம். முறியினர், முறினா தழைகள், தழைகளும் பூங்கொத்துக்களும். இனர்னா பூங்கொத்து இல்லையா? ஒரு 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 பூ பா பார்த்தா ஒரு பூ மாதிரி இருக்கும், ஆனா அதுல அவ்வளவு பல பூக்கள் இருக்கும். இப்ப வெட்சியில இருக்கிற மாதிரி நம்ம இட்லின்னு சொல்ற எக்ஸோரால எல்லாம் வந்து ஒரு தூரத்துல இருந்து பாக்கிறதுக்கு ஒத்த பூ மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள அத்தனை பூ இருக்கும். வாடாமல்லி அப்படிதான் இருக்கும், அது வந்து ஆனா ஒத்த பூவா தெரியும், உள்ளுக்குள்ள அத்தனை பூ இருக்கும். இப்போ சரி, முறி இனர் கொன்றை, முறினா அழகான தளிர்களையும் இதையும் உடைய முளிர். நம்ம முன்னாடி ஒண்ணு பார்த்தோம், என்ன பகுதி பார்த்தோம், என்ன ஒரு இறை இறை பாடல் ஒண்ணு பார்த்தோமே, அதுல வந்து அது அப்படியே வந்து மேல இருந்து பார்த்தா கையில காசு கொட்டுறது போல இருந்தது அப்படின்னு ஒரு பகுதி வந்தது. தூரத்துல இருந்து மலையை பார்க்கும்போது க கையில காசு வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னு. அப்ப இங்க வந்து முறியினர் கொன்றை நன்பொன் கால, நல்லாக பொற்காசுகளை தொங்க விட்டது போல அவை வந்து அப்படியே கொத்து கொத்தாக கொன்றை மலர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இது பெரும்பாலும் சரக்கொன்றையா இருக்கலாம். சரக்கொன்றை கார்காலத்திலும் பூக்கும் போல இருக்கு. ஏன்னா இப்பவும் பூக்குது நிறைய. இப்ப இந்த வெயில் காலத்துல நல்லா சரக்கொன்றை ஊரெல்லாம் பூ வந்து கொட்டி கிடக்குது அப்படியே சரக்கொன்றை. இப்போ இங்க வந்து மழை காலத்திலும் கார்காலத்தினுடைய தொடக்கத்திலையும் கொன்றை மலர்கள் சரக்கொன்றை மலர்ந்திருக்கிறது. கோடல் குவிமுகை அங்கை அவிழ. கோடல் அப்படின்னா சிவந்த, ஆஹ் ஒரே நிமிஷம். கொன்றை மலர்கள் நல்ல பொன் போல உதிர்ந்திருக்கிற. கோடல்னா வெண்காந்தள் மலர் அப்படிங்கிறாரு. வெண்காந்தள் மலர்கள் குவிமுகை, அதனுடைய குவிந்திருக்கக்கூடிய அந்த மலர்கள் அங்கை அவிழ. அந்த காந்தள் அப்படிங்கிறது வந்து பெண்களுடைய கைகளுக்கு ஓமையா சொல்லப்படக்கூடிய மலர் இல்லையா? அப்போ அந்த அதனுடைய அழகான கைகள் அப்படி விரிவது போல அந்த வெண்காந்தல் மலர்கள் அப்படியே வந்து மலர். நிறைய காந்தல் நிறைய வெரைட்டி இருக்கு. வெண்காந்தல் இருக்கு, மஞ்சள் இருக்கு, சிகப்பு இருக்கு. மஞ்சளும் சிகப்பும் சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கக்கூடிய கார்த்திகை பூ பார்த்திருக்கோம். ஈழத்தினுடைய மலரும் தமிழ்நாட்டினுடைய மலரும் அது. அப்ப கோடல் குவிமுகை அங்கை அவிழ, அது அழகான கைகளை விரித்தது போல அந்த மலர்கள் மலர்கின்றன. தோடு ஆர் தோன்றி குருதி பூப்ப.
தோடார் தோன்றி, தோன்றி மலர்கள் குருதி மலர்ந்தது போல ரத்த சிவப்புல பூக்கள் தோன்றி பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. அப்ப இங்க வந்து அஹ் திரட்சியான தோடு ஆறு அப்படின்னா திரட்சியான அந்த கோடல் மலர்கள் குருதி பூப்பது போல ரத்த ரத்த பூக்கள் பூப்பது போல மலர்ந்திருக்கின்றன. முதல் பாட்டு நம்ம குறுந்தொகையில படிச்சோம், குருதி பூவின் குலைக்காந்தட்டே அப்படின்னு ஒரு ஒரு வரி வந்தது இல்லையா, ஞாபகம் இருக்கா? எங்களுடைய மலையிலையும் வந்து செவ்வேள் உண்டு, குருதி பூவின் குலைக்காந்தட்டே அப்படின்னு ஒரு வரி வரும். அப்போ இரத்தம் ரத்தம் மலர்ந்தது போல அந்த மலையே காட்சி அளித்தது அப்படின்னு அதுல சொல்லுவார். அது மலை குறிஞ்சி. இங்க காட்டுல தோடார் தோன்றி குருதி பூப்ப, ரத்தமே மலர்ந்தது போல இருந்துதான். தோடார் தோன்றி குருதியை போல பூப்ப இல்ல, குருதியே பூத்தது போல தோன்றி பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. காணம் நந்திய செந்நில பெருவழி, அந்த கா காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த செந்நிலமாகிய செம்மையாகிய அந்த நிலத்தின் வழியாக, அந்த பெரிய வழியின் வழியாக அவன் வருகிறான் இப்போ. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் வரான், இதெல்லாம் தாண்டி தான் வரான் அவன். இப்ப அவன் போற வர வழியில இதெல்லாம் இருந்தது. குருதி போல தோடல் பூத்திருந்தது, வெண்காந்தள் மலர்கள் மலர்ந்திருந்தன, அஞ்சனம் மலர்ந்திருந்தது, எல்லாத்தையும் பார்த்துட்டே தாண்டி வரான். காணம் நந்திய செந்நில பெருவழி வானம் வாய்த்த வாங்கு கதிர் வரகின் திரிமறுப்பு இரளையோடு மடமான் உகல. இப்போ மான்கள் இணையோடு சுற்றி கொண்டிருக்கின்றன. வானம் வாய்த்த வாங்கு கதிர் வரகின், வானம் வாய்த்த அப்படின்னா மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனே, மழை மழை பொழிந்த பிறகு, வானம் வாய்த்த மழை பொழிந்த அந்த அந்த நிலத்துல உடனே கதிர்கள்லாம் வளர ஆரம்பிக்கும். ஒரு மழை பெஞ்ச உடனே நம்ம பார்க்கலாம், உடனே சட் சட் சட்டுன்னு செடிலாம் வேக வேகமா வளர ஆரம்பிச்சிடும். வானம் வாய்த்தபடி மழை பெய்ந்த அந்த காலை, ஏன்னா ஏற்கனவே மழை பெஞ்சிருச்சுன்னு நம்ம முன்னாடி காட்சியில சொல்லிட்டாரு, தலைவிக்கு அந்த ஓசை கேட்ட கே கேட்டுடுச்சு. அப்ப வரும்போது மழை பெஞ்சிருக்கு. வானம் வாய்த்த வாங்கு கதிர் வரகின், அப்ப மேல தழைச்சு எழுந்திருந்த வரகினுடைய அந்த வரகு அந்த திணை போல அந்த திரிமறுப்பு இரலை, அந்த மானுடைய கொம்பு அப்படி வளைஞ்சு புள்ளி புள்ளியா இருக்கிறது பார்ப்பதற்கு, அது வரகு போல இருக்கிறது. மழை பெஞ்ச உடனே வளர்ந்த விளைந்த வரகினுடைய அந்த தன்மையை ஒத்து திரிமறுப்பு வளைந்த கொம்புகளை உடைய இரளை மான்கள் மடமானுகளை, அது தன்னுடைய ஜோடியோட இப்ப சுத்திக்கிட்டு இருக்கு மான்கள். மேபி அதுக்குடைய பிரீடிங் பீரியடா இருக்கலாம், மழை காலத்துல இருக்கலாம். அதனால இவை வந்து அவை ஜோடியாக சுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த இடத்துல ரெண்டும் திரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஜோடியாக. அவன் அங்க பாசறையில பார்த்ததெல்லாம் தனியான அடிப்பட்ட விலங்குகள், ஒரு வேழம், அடிப்பட்ட வேழம், அடிப்பட்ட குதிரைகளை தான் அவன் அங்க பார்த்தான். ஆனா இங்க திரும்பி வரும்பொழுது, அவளை பார்க்க வரும்பொழுது மான் பிணைகள் ஒன்றாக சுற்றி கொண்டிருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது அவனுக்கு தான் தலைவியோடு இருக்கணுமே அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்ப இன்னும் வேகமாக குதிரையை செலுத்து அப்படின்னுவான். இப்ப இந்த வேகமாக குதிரையை செலுத்து பாகனே அப்படிங்கிற பாட்டு நம்ம முன்னாடி நிறைய பார்த்திருக்கோம். எதிர் செல் வெண்மழை பொழியும் திங்களின் முதிர்காய் வள்ளியம் காடு பிறக்கு ஒழிய. இப்போ நம்ம ட்ரெயின்ல போகும்போது நம்ம வேகமா ட்ரெயின்ல முன்னாடி போகும்போது பின்னாடி காட்சி அப்படி பின் பின்னோக்கி அப்படி போயிட்டே இருக்கும் இல்லையா? பின்னாடி அந்த நிலக்காட்சிகள்லாம் பின்னாடி போகும் அப்படியே நம்ம வேகமா முன்னாடி ட்ரெயின்ல போகும்போது. அதே மாதிரியான ஒரு காட்சியை காட்டுறாரு. எதிர்செல் வெண்மழை பொழியும் திங்களில், மேல மழை கூட்டங்கள் போகின்றன. ஏன்னா மழைக்காலம், மழை மேகங்கள் வேகமாக அவை போய்கொண்டிருக்கின்றன. அதாவது இவன் இப்படி ஃப்ரண்ட்ல போறான், அது மழை மேகம் பின்னாடி போகுது, பின்னாடி மழை பெய்ய போகுது. எதிர்செல் வெண்மழை, ரொம்ப அழகான தொடர். பின்னாடி மழையை பொழிவிக்கக்கூடிய வெண்மேக கூட்டங்கள் போய்கொண்டிருக்கின்றன. ஆக்சுவலா கருமேகம்னு சொல்லியிருக்கணும், ஆனா இங்க வெண்மழை, மேபி வெள்ளையான மழை அப்படிங்கிறதுலாம் கூட இருக்கலாம். எதிர்செல், எதிர்செல்னா வேகமாக மழை மேகங்கள் கூட்டமாக போகின்றன. பொழியும் திங்களின் முதிர்காய் வள்ளியம் காடு பிறக்கு ஒழிய. முதிர்காய் வள்ளியம் அழகான அம் காடு, காடோட தான் அம்மை சேர்க்கணும். அம் காடு அழகான காடு பிறக்கொழிய, அவனுக்கு பின்னாடி காடு பின்தங்க அவன் முன்னோக்கி வேகமாக போகிறான். அந்த காட்டுல இன்னும் என்னெல்லாம் விளையுது அப்படின்னா முதிர்காய் வள்ளி, வள்ளி ரெண்டு வகையான வள்ளிக்கொடி வள்ளிக்கிழங்கு ரெண்டு இருக்காம். இது வந்து காட்டுல முல்லை நிலத்துல வளரக்கூடியதுக்கு வள்ளி கொடி அப்படின்னு பேரு. குறிஞ்சி நிலத்துல கிழங்கு தோண்டி எடுப்பாங்க இல்லையா, அது வள்ளிக்கிழங்கு, அது வேற அப்படின்னு இங்க உரையாசிரியர் எழுதியிருக்காரு. ரெண்டு வள்ளி இருக்கு போல, வள்ளி கொடி வேற மேல படர்வது, இங்க கீழே வந்து ஆஹ் வள்ளினாலே கொடிதான், சின்னலா போட்டு போடுற வள்ளிக்கு வந்து கொடின்னு தான் பேரு. இங்க காட்டுல வள்ளி கொடி படர்ந்திருக்கிறது. வள்ளி கிழங்குன்னு சொல்லியிருந்தா அது வந்து குறிஞ்சி நிலத்து குறிஞ்சி நிலத்துக்குரியதா ஆயிடும். ஆனா இது வந்து முல்லை நிலத்துக்குரியது. அதனால ஆஹ் முதிர்வாய் ஆஹ் முதிர்காய் வள்ளி, முதிர்ந்த காய்களை உடைய வள்ளி கொடிகள் படர்ந்திருக்கக்கூடிய அழகான அந்த காட்டு பிறகொழிய, தனக்கு பின்னாடி அந்த காடு போகும்படியாக அவன் வேகமாக முன்னாடி வேகமா குதிரையை தெளித்து கொண்டு போகிறான். துணை பறி துறக்கும் செலவினர் வினை விலங்கு நெடுந்தேர் பூண்ட மாவே. துணை பறி துறக்கும், இரண்டு துணையாக விரைந்து செல்லக்கூடிய, விரை துணைனா விரைதல், விரைந்து செல்லக்கூடிய பரிகள், குதிரைகள் வேகமா வேகமாக ஓ ஓடுகிற குதிரைகள் தான். இப்ப இன்னும் அவன் வேகமாக செலுத்தும்படியாக சொல்வதனால அவை இன்னும் வேகமாக குதிரைகள் ஓடுகின்றன. துறக்கும் செலவினர், குதிரைகளை இன்னும் வேகமாக செலுத்தி கொண்டு வரக்கூடிய பயணத்தை கொண்டவனாக வினை விலங்கு நெடுந்தேர் பூண்ட மாவே, அவனுடைய அந்த போர் தொழிலை விளங்கச் செய்யக்கூடிய வெற்றியை ஈட்டக்கூடிய அவனுடைய குதிரைகள் இப்பொழுது மிக வேகமாக அவனுடைய ஊரை நோக்கி விரைந்து கொண்டிருக்கின்றன. அதனால இங்க வந்து போருக்காக புறப்பட்ட அரசன் போர் தொழில முடித்து செமையான வெற்றியை ஈட்டி மிக வேகமாக தன்னுடைய ஊரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். அவனும் போய் சேரல, அதோட நிறுத்திட்டார். அவளுக்கு அங்க காதுல கேட்டுடுச்சு குதிரையினுடைய ஒலி, இவன் வேகமாக வருகிறான். அதோட முல்லைப்பாட்டு நிறைவு பெற்றது. அவ்வளவுதான். சிறந்த நெடிய ஆரவாரிக்கக்கூடிய நெடுந்தேரில் தலைவன் திரும்ப வரான். போனா வந்தான், அவ்வளவுதான். அதோட அந்த காட்சி அமைப்பை வந்து முடிச்சிடறான். ரெண்டு வெண்பா இதுல கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து பின்னாடி சேர்க்கப்பட்ட வெண்பாக்கள் தான் அவை. அதனால இது நமக்கு முக்கியம் இல்லை. அந்த வெண்பா வந்து இந்த முல்லைப்பாட்டினுடைய ஒரு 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 சின்ன ஒரு ஒரு கருத்தை மட்டும் சொல்லுது, அவ்வளவுதான். அது பிற்சேர்க்கையாக வந்தது, அதனால நம்ம அதை பெருசா அதை படிக்க வேண்டியது இல்லை. ஸோ இதோட முல்லைப்பாட்டு அழகான மழை காலத்துல தலைவன் திரும்பி வந்ததோட நிறைவு பெறுகிறது. நம்ம அடுத்த இன்னொரு பகுதியில இன்னொரு நல்ல இலக்கியத்தோட ஆரம்பிக்கலாம்.